ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை இன்று அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஸோ இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இந்த பட்ஜெட்ல என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த பட்ஜெட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒண்ணு, தனிநபர் வருமான வரிக்கான உச்ச வரம்பை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அதற்கான அனௌன்ஸ்மெண்ட்டை இங்க கொடுத்திருக்காங்க.
I am now happy to announce that there will be no income tax payable up to income of 12 lakh rupees.
ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெறவங்க வரி செலுத்த தேவையில்லை அப்படிங்கிறத இங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே தனிநபர் வருமான வரிக்கான உச்சவரம்பாக இருந்த 7 லட்சத்தை தற்போது 12 லட்சமா அதிகரிச்சிருக்காங்க. இதன் மூலமாக மாதத்திற்கு 1 லட்சம் வீதம் ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெறுறவங்க வரி செலுத்த தேவையில்லை. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்னா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது. அடுத்ததா விவசாயிகளுக்கான முக்கியமான அறிவிப்பா வெளியே வந்திருக்கிறது, கிசான் கிரெடிட் கார்டுகள் மூலம் வழங்கப்படும் கடன் உதவி 3 லட்சத்துல இருந்து 5 லட்சமாக உயர்த்திருக்காங்க. ஸோ இது உண்மையாலுமே விவசாயிகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தாங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம விவசாயம் நாட்டின் முதுகெலும்பாக விளங்குவதாக கூறி தானிய கிசான் யோஜனா திட்டத்தின் கீழே உற்பத்தி குறைவாக இருக்கக்கூடிய 100 மாவட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்ததா ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுறது, புற்றுநோய் மருந்துகளுக்கான சுங்க வரியை முற்றிலுமாக நீக்கம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்றுமதிக்கான 7 வரிகளையும் நீக்குவதாக இந்த பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா புற்றுநோய் மருந்துகளுக்கான செலவு வந்து குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து சிறு குறு தொழில்துறையினருக்கான 5 லட்சம் வரை கடன் பெறும் வகையில் புதிய கிரெடிட் கார்டுகள் வழங்கப்படுவதாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கான கடன் உச்சவரம்பை 10 கோடியாகவும் உயர்த்தி இதுல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக புதியதாக தொழில் தொடங்கக்கூடிய சிறு மற்றும் குறு தொழிலாளர்கள் ரொம்பவே பயனடைவாங்க. அடுத்ததா ஜொமோட்டோ, ஸ்விக்கி இது மாதிரியான டெலிவரி ஊழியர்களுக்கு மின்னணு பதிவு அடையாள அட்டையை கவர்மெண்டே கொடுத்து அவங்களுக்கு காப்பீடு ஏற்படுத்தி கொடுப்பதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பாதுகாப்பு காப்பீடுமே இல்லாம அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாளா. தற்போது இந்த மாதிரியான அடையாள அட்டை கொடுத்து அவங்களையும் கவர்மெண்ட் காப்பீடு திட்டத்தின் கீழ் கொண்டு வரனால அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததா செயற்கை நுண்ணறிவு மையங்கள்ல அதிகமான முதலீடுகள் செஞ்சு ஏஐ மையங்களை அதிகப்படுத்த இந்த பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஏஐ மையங்கள் அமைக்கிறதுக்கு 500 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதா இந்த பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சுகாதாரம், வேளாண் உள்ளிட்ட 3 துறைகள்ல ஏஐ மையம் அமைக்கப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இந்திய அஞ்சல் துறை மிகப்பெரிய அளவிலான லாஜிஸ்டிக் மையமாக மாற்றப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல கிராமங்கள்ல கூட தபால் நிலையங்களை இன்னும் அதிகப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்ய போறதா இந்த மத்திய பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா சுற்றுலாத்துறைக்கு 21,000 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
அடுத்த முக்கியமான அறிவிப்பா பார்க்கப்படுறது லித்தியம் பேட்டரிக்கான இறக்குமதி வரி ரத்து செய்யப்பட்டிருக்கனால எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான விலை குறைய பெரிய அளவுல வாய்ப்பு ஏற்பட்டிருக்குங்க. இதுல லித்தியம் பேட்டரிக்கான இறக்குமதி மட்டும் இல்லாம எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கான இறக்குமதிக்கான வரியும் குறைக்கப்பட்டிருக்கு. இதனால வரக்கூடிய நாட்கள்ல எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான விலை வந்து குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா பட்டியலின பழங்குடியின பெண்கள் 5 லட்சம் பேருக்கு தொழிற்கடன் வழங்க இந்த பட்ஜெட்ல அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு 2 கோடி வரைக்குமே தொழிற்கடன் வழங்கப்படும் அப்படின்னு இதுல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்ததா நம்ம பார்க்கும் பொழுது சீனியர் சிட்டிசனுக்கான அறிவிப்பு என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். முதியோருக்கான வட்டி வருவாயில 1 லட்சம் வரை வருமான வரி கிடையாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்டா பார்க்கப்படுது. அடுத்ததா பொம்மைகள் தயாரிப்புல இந்தியாவை சர்வதேச கேந்திரமாக மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதன் மூலமாக பொம்மை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலகங்கள் மற்றும் சிறு சிறு தொழிலகங்களுக்கு இது ரொம்பவே பெரிய ஒரு உந்துதலாக இருக்க போகுதுங்க. இதெல்லாம் தாங்க இந்த பட்ஜெட்டோட பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி இன்னும் சில பாசிட்டிவான விஷயங்களும் இந்த பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாம அடுத்ததா ரொம்ப முக்கியமான நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் எல்இடி திரைக்கான சுங்க வரியை 20% அதிகப்படுத்தியிருக்காங்க. இந்த எல்இடி திரைக்கான சுங்கவரியை 20% உயர்த்தி அனௌன்ஸ் பண்ணனால ஏற்கனவே டிவி மொபைலோட ரேட் அதிகமா இருக்க நிலையில தற்போது இன்னுமே டிவி மற்றும் மொபைலோட ரேட்லாம் அதிகமாக போகுது. அடுத்ததா அரசோட இந்த வரி விலக்கு அறிவிப்பால ஆண்டுக்கு நேரடி வருவாய் 1 லட்சம் கோடியும் மறைமுக வருவாய் 2600 கோடியும் அரசுக்கு இழப்பு ஏற்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இழப்புகளை கவர்மெண்ட் எப்படி ஈடுகட்ட போறாங்க அப்படின்னு தெரியல. இதற்கான ஈடுகட்டக்கூடிய வரியை வேற எதுல அதிகப்படுத்துவாங்க அப்படிங்கிறதும் நமக்கு வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும். அடுத்ததான நெகட்டிவான விஷயத்தை பத்தி சொல்லும் பொழுது இது மற்ற மாநிலங்களுக்கு நெகட்டிவா இருக்கலாம். ஆனா பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க பாசிட்டிவான ஒரு விஷயங்க. பீகாருக்குன்னு தனியா விமான நிலையம், பாட்னாவோட ஐஐடியை விரிவுபடுத்துறது, தாமரை விதைகள் உற்பத்தி அதிகரிக்க பீகார்ல தனியா வாரியம், உணவு பதப்படுத்துதலுக்கான தேசிய நிறுவனத்தை பீகார்ல அமைக்கிறது, பீகாருக்குன்னு தனியே பிரத்யேக நீர்ப்பாசன திட்டம் உருவாக்குறது அப்படின்னு அந்த மாநிலத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை அள்ளி கொடுத்திருக்காங்க. ஆனா இதே மாதிரி பிற மாநிலங்களுக்கும் இவங்க அனௌன்ஸ்மெண்ட்டை இந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட்ஸை கொடுக்கறதுக்கு தவறிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா ஒவ்வொரு ஸ்டேட் வைஸும் பார்க்கப்படுது. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. 2025ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்ல இருக்கக்கூடிய முக்கியமான பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் விஷயங்களை பத்தி பார்த்துட்டோம். இந்த பட்ஜெட்ல இன்னும் நிறையவே பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் விஷயங்கள்லாம் இருக்குங்க. அதை பத்தி நம்ம வேற ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.